வணக்கம் வாங்கோ. என்னென்னு கேட்டால் நீங்கள் எனக்கு டிக்டாக்லேயும் பட் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாம் நிறைய ஆதரவு தாரீங்கள். ஆனால் யூடியூப்பில் நிறைய ஆதரவு எனக்கு வருதில்லை. அதால் நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு எனக்கு ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னால், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், 1000வது சர்ப்ரைசர் வந்தால் அந்த 1000வது சர்ப்ரைசருக்கு $100 அனுப்பி வைக்கப்படும். ஆனால் அந்த $100 நீங்கள் அதில் யூடியூப் கொமெண்டில் எழுதினா தான் அதுக்கு அதில் உள்ளவருக்கு தான் நான் காசு அனுப்புவேன். சரியா? அப்போ நீங்கள் யூடியூப்பை போய் பார்த்துட்டு அதில் சர்ப்ரைஸ் பண்ணி எத்தனாவது இருக்கிறாரு சொல்லி அதில் உங்களோட மெயில் அட்ரஸோ அல்லது ஸோ உங்களோட டெலிஃபோன் நம்பரை போட்டால் அந்த 1000 சர்ப்ரைசரோட நான் தொடர்பு கொண்டு நிச்சயமாக அவருக்கு அனுப்பி வைக்கிற காசு அவற்றை வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுவேன், ஏமாற்ற மாட்டேன். ஓகே, இன்றைக்கு என்ன வீடியோ என்றால் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீடியோக்கு போவோம். அப்புறம் என்னென்னு சொன்னால், உண்மையாகவே உக்ரைன் முந்தி சோவியத் யூனியனோடு இருந்தது. ஓகே, சோவியத் யூனியன் இருந்து 1991ஆம் ஆண்டு தான் நினைக்கிறேன். 91ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எல்லாம் சோவியத் யூனியன் அப்படியே துண்டாக எல்லா நாடும் பிரிஞ்சிட்டு, பிரிஞ்சோடனே உக்ரைன் பெரிய நாடு. அதாவது என்ன சொன்னால் ரஷ்யா பெரிய நாடு, அந்த பிரிஞ்சு துண்டா இந்த நாடுகளிலே உக்ரைன் பெரிய நாடு. சமநிலை பிரதேசம், மலை பிரதேசங்கள் எல்லாம் குறைவு. அப்போ அப்படி இருக்க ரஷ்யா சொன்னது, ஓகே நீங்கள் எங்களோட தகப்பன் நாடு பிரிஞ்சு போறீங்க, அணு ஆயுதம் 1000 அணு ஆயுதத்தை உங்களுக்கு நாங்கள் பிரித்து தரலாம் என்று சொல்லி அணு ஆயுதத்தை பிரித்து கொடுத்தாரு. ஓகேன்னு வேண்டி வச்சு கொடுத்தோம். வேண்டி வச்சிருந்துட்டு 1994ஆம் ஆண்டு அமெரிக்கா, பிரிட்டன், சோவியத் யூனியன் எல்லாம் சேர்ந்து என்ன செய்துச்சுன்னா உக்ரைனுக்கு கதைச்சு நம்பி வாங்க, நீங்கள் இந்த அணு ஆயுதத்தை திருப்பி தாங்க எங்கள்கிட்ட, அங்கே ரஷ்யாட்ட கொடுங்கோ, உங்களோட பாதுகாப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் தரலாம், பிரச்சனை இல்லைன்னு. அன்றைக்கு அந்த பாம்புக்கு பல்லு பிடுங்கின போல அந்த அணுவாயுதம் 1000 அணுவாயுதம் இருந்தது. யார்கிட்ட? உக்ரைன்கிட்ட. ரஷ்யா கொடுத்த அணுவாயுதம், பிரித்து கொடுத்த அணுவாயுதத்தில் 1000 கிடந்தது. அப்பவும் உங்கள்கிட்ட பலம் இருந்தால் தான் அவனும் பயப்படுவார். இப்போ பாம்புக்கு பல்லு பிடுங்கின போல அணுவாயுதத்தை அங்கே கொடுத்தோடனே இவர் தன்னை பலம் இல்லை. ஓகே, ரெண்டாவது பிரச்சனை, இவர் அவையில் நம்பி தன் இராணுவத்தை பலப்படுத்தலை. தான் பெரிய நாடு, இராணுவத்தை பலப்படுத்திருந்தால் 2014ஆம் ஆண்டு அந்த கிரீம் என்ற இடத்தை பிடிச்சிருக்க மாட்டார் ரஷ்யா. அதில் பிடிச்சி டேஸ்ட் பண்ணி பார்த்தார். ஓகே, உக்ரைன் ஒரு பலம் இல்லாத நாடு தான். அது இப்போ தான் 2022லையோ 22 தான் நினைக்கிறேன், 2022இல் திருப்பி போர் தொடுத்து இப்போ 25 விதமான நிலத்தை பிடிச்சிது. அதால் ஆறில் பிள்ளை, இது உக்ரைனில் உள்ள முழு பிள்ளை. என்ன கேட்டால் முதலாவது பிள்ளை அந்த அணுவாயுதங்களை திருப்பி கொடுத்தது. அந்த 1000 அணு ஆயுதங்களும் இருந்திருந்தால் ஒரு நாடும் கை வைக்காது. பாருங்க, நோர்த் கொரியா அணு ஆயுதம் கிடக்கண்டு அவன்கிட்ட ஒரு 10 15 அணு ஆயுதம் தான் கிடக்கும், கை வைக்கதே இல்லை. 1000 இருந்தால் யாராவது கை வைப்பானா? ஒரு தரம் வச்சிருக்க மாட்டான் உக்ரைன் மேலே. இவைகள் தங்களுக்கு தானே அதான் என்னன்னு சொல்கிறா, அரபு தப்பின போல அந்த அணுவாயுதத்தை தூக்கி கொடுத்தோன்னே அவங்கள தெரிஞ்சிட்டு ஓகே தான் பிரச்சனை. இப்போ போயிட்டு இப்போ பிரிட்டன்கிட்டையும் அமெரிக்காவிட்டையும் கேட்க இயலாது. நீங்களாம் சொன்னீங்க திருப்பி கொடுக்க சொல்லி பாருங்க. அவங்க அந்த 5 வருஷம் தான் ஒரு ஆட்சி இருக்கும் வரைக்கும் தான் அப்படி சொல்லுவாங்க. பிறகு மாறிடும். அமெரிக்கா எப்பவும் தனது நலன் சார்ந்தான் எந்த வேலையும் செய்யும். ஒரு நாட்டில் ஒரு வளம் இல்லையா, அந்த நாடு மீது அமெரிக்கா போர் தொடுக்காது. ஏனென்றால் அந்த நாட்டுக்கு உதவி செய்யாமல் போகாது. அமெரிக்காவுக்கு தேவை தனது நலன், தனக்கு என்ன வருமானம் வருது, அது ஒரு பொருளாதாரம் போல. சும்மா போயிட்டு உங்களுக்கு எல்லாம் உதவி செய்யாது. இப்போ வந்து ஐரோப்பாவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்து கொடுக்க அமெரிக்கா என்னன்னு சொன்னால், சில நேரம் நான் நேட்டோவிலிருந்து வெளியேற போகிறேன்னு சொல்லும். நேட்டோவிலிருந்து வெளியேறினால் ஐரோப்பா நாடுகள்லாம் இப்போ இந்த மிச்சம் நேட்டோவில் இருக்க போகுது. அது ரஷ்யாவுக்கு தெரியும், அமெரிக்கா இல்லாத நேட்டோ பெரிய பலம் பொருந்தின நேட்டோ இல்லையண்டு. இப்போ அமெரிக்கா ஐரோப்பா எல்லாம் கூடி ஆலோசிக்குது என்னன்னு கேட்டால், நாங்கள் எங்களுக்கு பலமான ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கணும். அப்போதான் எங்களை ஐயோண்டு சின்ன அமெரிக்கா விட்டுட்டு போனாலும் நாங்கள் பலமாக இருக்கலாம். அல்லாட்டில் இப்போ ரஷ்யன்காரன் உக்ரைன் அடித்து பிடிச்சிட்டான்னு சொன்னால் போலந்து எல்லையில் வந்து நிற்பான். போலந்தை பிடிச்சால் அடுத்த இல்லை ஜெர்மனி இல்லை. ஸோ அவன் நான் ஒரு கட்டுரையை வாச்சினான், அவன் போலந்து வரைக்கும் அடித்து பிடிக்கிறதான் அவன் திட்டமே என்று ஒரு சும்மா ஒரு சில கட்டுரையில் வாச்சினான். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் போலந்து இல்லை, அடுத்ததுங்கிற ஜெர்மனி, போலந்துக்கும் ஜெர்மனிக்கு ஒரே இல்லை, அடுத்த ஜெர்மனியில் வந்து எல்லையில் வந்து நிற்பேன். ரெண்டால் ஜெர்மனி எவ்வளோ பணக்கார நாடு, எவ்வளோ செல்வங்கள் உள்ள நிலக்கரிகள் உள்ள நாடு, இரும்புகள் உள்ள நாடு, இரும்பு தாதுக்குள்ள நாடு, இங்கே எவ்வளோ பொருளாதாரம் முன்னுக்கு நிற்குது. அப்போ அடுத்தது அவன் ஜெர்மனி மேலே தான் கை வைக்க பார்ப்பான். அதால் தான் ஐரோப்பிய ஒன்றியம் இப்போ பயப்படுது, நாங்கள் எப்படியாவது ரஷ்யாவை தடுத்து நிறுத்தி ஆக வேண்டும். இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், இப்போ நேற்று ஜெலன்ஸ்கி போய் லண்டனுக்கு போகணுன்னு அவருக்கு அமோக வரவேற்பு ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள்லாம் சேர்ந்து கொடுத்துருக்கணும். காரணம் அவர் கட்டாயம் கொடுத்தே ஆகணும். ஏனென்றால் அல்லாட்டி ரஷ்யாவே அங்கே கொஞ்சமாவது என்ன சொல்கிறேன் தடுத்து நிறுத்த இயலாது. அப்போ இப்போ எல்லாம் சொல்லிக்கோ, நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம், நாங்கள் ஒரு சமாதான தீர்வை வைக்க போகிறோம். யார் சொல்லிக்கிறதுக்கு பிரான்ஸும் பிரிட்டன் சேர்ந்து சொல்லிக்கிறது. ஆனால் நாங்கள் வைப்போம், ஆனால் நாங்கள் அந்த தீர்வை கொண்டு அமெரிக்காட்டை காட்டுவோம். ஏன்னா அமெரிக்கா வந்து கோமர் சொல்லணும். அமெரிக்கா பேர் சொல்லும் என்றால் இந்த தீர்வு வாரன், ஆனால் ஜெலன்ஸ்கிக்கும் வார இடத்துக்கு நாங்கள் பெற மாட்டோம். ஏன் உண்மையாக வேண்டிய சண்டை பிடிச்சது திருப்பி முகத்தோடு என்ன போய் பக்கத்தில் மேசையில் இருக்கிறது. அப்போ இப்போ என்ன ஒன்று நடக்கும் என்னென்ற இந்திய ஊகம், ஜெலன்ஸ்கியை பதவியிலிருந்து விலகச் சொல்லி சொல்லிவினோம். வேறொரு ஜனாதிபதி வந்து இந்த தீர்வு திட்டத்துக்கு வந்தால் இது சமாதானமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த வருஷம் என்னை பொறுத்தவரை சண்டை தீரும் என்று சொல்ல இயலாது. ரஷ்யன் இப்போ 25% பிடிச்சவர் இன்னும் எத்தனை வீதம் திருப்பி அடித்து பிடிக்க போகிறோம் தெரியாது. இன்றைக்கு விடியான் செய்தியை பார்த்தேன், 2-3 கிராமங்கள் கைப்பற்றியாச்சுன்னு சொல்லி செய்தி வந்தது. உண்மையோ பொய்யோ தெரியாது. இங்கே மேற்குலக டிவிகள் எல்லாம் அதுகள் எல்லாம் போடாது, ஃபுல்லாக எல்லாம் எங்களுக்கும் தெரியாது, நாங்களும் தெரியாமல் எல்லாம் போட எல்லாத்தையும் இந்த எங்களையும் கை செய்ய வந்துடுவாங்க. பாருங்க, உக்ரைன் தனக்குத்தானே அரப்பு தப்பினதை எங்களோட ஜேர்மன் டிவி 1994ஆம் ஆண்டு இவையில் அணு ஆயுதங்களை திருப்பி கொடுத்ததை வீடியோ ஆதாரமாக எங்களோட செய்தியில் போட்டதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Atomwaffensperrvertrag unterschrieben. Sie verpflichtet sich damit, alle noch aus der Sowjetzeit gelagerten mehr als 1000 nuklearen Sprengköpfe an Russland abzugeben. Im Gegenzug garantieren die USA, Russland sowie Großbritannien der Ukraine die Selbstständigkeit und verpflichten sich, das Land weder anzugreifen noch mit wirtschaftlichen Zwangsmaßnahmen unter Druck zu setzen.
Okay, இந்த வீடியோ பார்த்தீங்களா? ஸோ 1994ஆம் ஆண்டு அணு ஆயுதம் 1000 அணு ஆயுதங்களை நாங்கள் கொடுக்குறோம், அதுலேருந்து நாங்கள் வெளியேறுறோம், எங்களுக்கு பாதுகாப்பு பிரிட்டனும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் திரும்ப சொல்லி அது சொல்லி. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதான் போட்டான். இதில் எதுவும் வேறு எதுவும் பிழை இருந்தால், அதாவது எத்தனை ஆண்டு சோதிக்கணும் பிரிஞ்சதோ அல்ல இத்தனை அணு ஆயுதங்களை கொடுத்ததோன்னு சொல்லி உங்களோட கருத்து இருந்தால் அந்த கருத்தை எனக்கு தெரிவிங்க. ஓகே, உங்களோட ஆதரவுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.